Three Kings Prabha Shoba channel பாருங்கள். பார்த்துட்டு என்னோட வீடியோஸ் பாருங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்னோட வீடியோ பார்க்குறவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் வரவங்க வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு த்ரீ கிங்ஸ் பிரபா சோபா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Hi friends, three Kings Prabha Shoba channel live வரவங்க வந்து லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்டில் வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Hi friends, three Kings Prabha Shoba சேனலுக்கு வந்து லைக் போகிறவங்க வந்து லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அன்பழகன் ஹாய், மாலை வணக்கம். மாலை வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் என்னோட லைவ் வரீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைவ் வரீங்க. எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்?
எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? என்னோட வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து அணைக்கட்டு. என்னோட சேனல் லைவ் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் லைவ் வரீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு கவிதை சொல்கிறது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. ஓகே, சொல்கிறேன். கலங்கி விடாத பெண்ணே, நீ கருவில் இருந்தாலும் நான் கவனமாக பார்த்துக்கொள்கிறேன். நான் கல்லறை செல்லும் வரை. ஆ, நல்லா இருக்கண்ணா. நான் சேலம். நீங்கள் சேலம் டிஸ்ட்ரிக்டா? ஓகே ஓகே அண்ணா. ஒர்க் பண்ணுறீங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஜாப் போயிட்டு இருக்கீங்களா? படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லை ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? கலங்கி விடாத பெண்ணே, நீ கருவில் இருந்தாலும் நான் கவனமாக பார்த்துக்கொள்கிறேன். நான் கல்லறை செல்லும் வரை. ஓகே அண்ணா, நல்லா தானே இருக்கு. அதே மாதிரி வந்து லைவ் வரவங்க வந்து லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி த்ரீ கிங்ஸ் பிரபா ஷோபா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ணா ஒர்க் பண்றீங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? படிச்சுட்டு இருக்கீங்களா? படிச்சு முடிச்சிட்டீங்களா? நீங்க என்ன பண்றீங்க? நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃப். நான் படிச்சு முடிச்சுட்டு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா வீட்டில் தான் இருக்கேன். எங்கே ஒர்க்குக்கெல்லாம் போகல. குழந்தைங்களா சின்ன குழந்தைங்கன்றதுனால வீட்டில் தான் இருக்கேன். லைக் வரவங்க வந்து லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி த்ரீ கிங்ஸ் பிரபா ஷோபா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலை இப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே அண்ணா, உங்க சேனல் இருக்கா? சேனல் நேம் சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா சப்போர்ட் பண்றேன்னா சேனலோட நேம் சொல்லுங்க.
Hi friends, three kings Prabha Shoba channel வந்து லைக் வரவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வரவங்க லைக் பண்ணுங்கள். ஓமலூர் அன்பழகன், ஓகே அண்ணா. உங்களோட சேனலோட நேமா? ஓகே அண்ணா, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேண்ணா. Hi friends, three kings Prabha Shoba சேனலுக்கு வந்து லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஈவினிங் வந்து மழை அது மாதிரி இருந்தால் நான் வந்து லைவ் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து மழை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமுக்கு நைட்டுக்கு வந்தால் வருமானு தெரியல, அதனால தான் நான் வந்து லைவ் போட்டிருக்கேன். சமையல் வீடியோ வந்து போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக டைமே எனக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. கண்டிப்பாக நாளைக்கு கண்டிப்பாக ஐஸ்கிரீம் குல்ஃபேஸ் வந்து ஷார்ட் வீடியோ வந்து போட சொல்லியிருக்கீங்க, கமெண்டில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நாளைக்கு எப்படி இருந்தாலும் டைம் கிடைச்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி கண்டிப்பாக நாளைக்கு குல்ஃபேஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோ வந்து நான் போடுறேன் கண்டிப்பாக.
நான் புதுசா அங்க போய் போகணும்.
லைவ் கட் பண்ண போகிறேன்.